வணக்கம் மக்களே, welcome to சில நேரம் சில சினிமா. இன்னைக்கு நாம பார்க்க போற படம் என்னன்னா கூல் ரன்னிங்ஸ். ஒலிம்பிக்ஸை பேஸ் பண்ண ஒரு படம். செம்ம காமெடியா கடைசி நேரத்துல எல்லாராலையுமே சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு கருத்தோட எடுத்திருப்பானுங்க. மொத்தத்துல இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கும். பார்க்கறவங்க ஃபேஸ் ஃபுல்லா பல்லா இருக்கும். ஸோ டிலே ஆகாம அந்த படத்தை பார்க்கலாம். கதையை ஓபன் பண்ணா நம்ம படத்தோட ஹீரோ ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஓடினேன் ஓடினேன் வாழ்க்கை என்னை வரை ஓடினேன் அப்படின்ற மாதிரி அந்த ஊர் முழுக்க ஓடிக்கிட்டு இருக்காப்ல. ஸோ இவன் ஓடுறதை பார்த்தா அந்த ஊர் மக்களும் நம்ம நாட்டை பெருமைப்படுத்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கான்ப்பா, நல்லா பண்ணுப்பா அப்படின்னு மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்னன்னா நம்ம ஹீரோட ஃப்ரெண்டை காட்டுறாங்க. புஷ்கா டெரிபி அப்படிங்கிற ஒரு கேம் விளையாடுறதுக்கு எல்லாருமே தயார்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு தகர டப்பா 4 வீல செட் பண்ணி அதை தள்ளி விடுறதான் அந்த கேமே. ஜமாய்க்காங்கிற இடத்துல இது ரொம்ப ஃபேமஸான விளையாட்டு. அந்த இடத்துல நம்ம ஹீரோ வர இந்த தடவை மட்டும் நான் அந்த கேமை ஜெயிச்சிட்டேன்னா 7 தடவை தொடர்ந்து ஜெயிச்ச வேர்ல்ட் ரெக்கார்ட் நான் அடிச்சிடுவேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். கண்டிப்பா நீ தான் ஜெயிப்ப, இதுல என்ன சந்தேகம் அப்படின்னு அவனும் மோட்டிவேட் பண்ணி மேட்ச் ஆரம்பிக்குது. ஹீரோவோட ஃப்ரெண்டு கிட்ட ராசி கல்லு மாதிரி ராசி முட்டை இருக்கு. ஹாய் புடி பையா, இதுக்கு ஒரு முத்தம் கொடு, அப்பதான் நாம ஜெயிக்க முடியும்னு சொல்லி அதுக்கு ஒரு கிஸ்ஸை வாங்கி மேட்ச் ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்டார்ட் பண்ணதும் அவன் வண்டி அவன் ஓட்டாம அடுத்த வண்டி எப்படி கக்குன்னே வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதனாலேயே பாதி பேர் கவுந்துட்டாங்க. ஹீரோவோட ஃப்ரெண்டு மெது மெதுவா ஸ்பீட் ஏத்த அவங்க முன்னுக்கு போயிட்டாங்க. ஏய் நவரு நவரு பெரிய ஆள் வராங்க, நவரு தெரியுதா இல்லையா, நான் ஆ மாதிரி மெதுவா போயிட்டு இருக்க அப்படின்னு கமெண்ட் கொடுத்துக்கின்னு முன்னாடி ஸ்பீடா போயிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட ஃபினிஷிங் லைனை நெருங்கும் போது கூட விளையாடுற கோ பிளேயர் இவன் ஜெயிக்க கூடாது அப்படின்னு வண்டியை தட்டி விட்டு டைரக்ஷனை மாத்தி விட்டான். அது நேரம் ஒரு கடையில மோதி காலி ஆயிடுச்சு. வண்டி மட்டும் இல்ல அந்த கடையும் தான். உள்ள விழுந்த அவனை எட்டி பார்த்தா ஹீரோ வந்து ஐயோ என்னடா ஆச்சே போயிட்டியா அப்படின்னு கேட்க, இதுக்கு மேலே ஏதாவது ஆகணுமா அப்படின்னு கேட்கிறான். அப்படி இந்த பக்கம் வந்தோன்னா ஒலிம்பிக்ஸ்ல செலக்ட் ஆகிறதுக்கான போட்டியில நம்ம ஹீரோவை காட்டுறானுங்க. நம்ம ஹீரோக்கு ஒரு ஆள் இருக்கும். அந்த பொண்ணு ஹீரோவோட ஃப்ரெண்டு கிட்ட ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்க கண்டிப்பா ஜெயிச்சிருவான், ஆனா ஒருத்தனை பார்த்தா தான் பயமா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு முரட்டு மொட்டையை காட்டுறானுங்க. அவன் பார்க்க கொஞ்சம் லைட்டா படுபயங்கரமா தான் இருக்கான். அங்க ஒரு பச்சை கலர் பைபிள் வந்து நிக்கிறான். இவனை நம்ம பைபிள்னு கூப்பிட்டுக்குவோம். அவன் ஹீரோ கிட்ட வந்து உங்க கூட கேம் விளையாடுறது ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்ல, ஆ தேங்க்ஸ்பா அப்படிங்கிறான். பக்கத்துல அந்த முரட்டு மொட்டை கேட்டுதான் அவன் முரட்டுன்னு உழுக்கு விடுறான். ஆத்தி தெரியாம கேட்டமோ அப்படின்னு திரும்பிக்கிறான். மேட்ச் ஆரம்பிச்சதும் எல்லாருமே பயங்கரமா ஓடுறாங்க. நம்ம ஹீரோ முரட்டு மொட்டை எல்லாருமே சூப்பரா ஓடிக்கிட்டு இருக்க கூட வந்த அந்த பயபுல திடீர்னு தடுமாறி கீழே விழுந்துருது. நான் எவன் மட்டும் விழுந்தாலும் பரவாயில்ல, கூட ஓடிக்கிட்டு இருந்த இவங்களையுமே சாச்சு போட்டான். நம்ம ஹீரோவோட கனவு கரியா போனதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறான்.
என் வாழ்நாள் லட்சியமே ஒலிம்பிக்ஸ்ல போய் தங்க மெடல் வாங்குறதா அப்படின்னு சொல்றான். நீ ஏன் பாக்ஸிங்ல வேற ஏதாவது ஸ்போர்ட்ஸ் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்க, நான் ஒரு ரன்னர், என்னாலலாம் பாக்ஸிங் பண்ண முடியாதுன்னு சொல்றான். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சைட்ல அவங்க அப்பாவோட போட்டோவை பார்த்து இனிமே என்னால எதுவுமே பண்ண முடியாதா அப்படின்னு கேட்கறான். அவங்க அப்பாவோட போட்டோ எப்படி இங்க வந்துச்சுன்னா, இவங்க அப்பா தான் அந்த ஊர்லயே அதிவேகமா ஓடக்கூடிய ஒரு ஆளு. அவர் இந்த மாதிரி நிறைய போட்டியில ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு. அந்த போட்டோல அவர் பக்கத்துல இன்னொரு ஆள் இருந்ததும், ஆமா இது யாரு அப்படின்னு பிரசிடென்ட் கிட்ட கேட்கறான். அவர் நம்ம ஊர்ல வாழக்கூடிய ஒரு அமெரிக்கன். உங்க அப்பாவை அவர் விளையாடுற பாப் ஸ்லெட்டிங்க்கு ரொம்ப நாள் இழுத்து போகணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா ஸ்பீடா ஓடக்கூடியவங்க எல்லாருமே பாப் ஸ்லெட்டிங்கிற ஒலிம்பியன் கேமை ஈஸியா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாப்ல. ஆனா உங்க அப்பா எதுக்கு ஒத்துக்கல அப்படின்னு சொல்ல, இவன் மனசுக்குள்ள என்ன நினைச்சான்னு தெரியல. அவர் இங்க தானே இருக்காரு அப்படின்னு கேட்கறான். ஆமா இங்கதான் இருப்பாரு, நான் இந்த போட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். ஆமா பாப் ஸ்லெட்னா என்ன? இதுக்கு முன்னாடி ஹீரோவோட ஃப்ரெண்டு ஒரு கேம் விளையாண்டுருப்பான். அதுல ஒரு வண்டி யூஸ் பண்ணிருப்பாங்க. அந்த வண்டியை சக்கரத்தை மட்டும் கழட்டி விட்டு இதுதான் பாப் ஸ்லெட் அப்படிங்கிறான். எது புஷ்கார்டு வண்டியில எல்லாத்தையும் கழட்டி விட்டா அதான் பாப் ஸ்லெட்டா அப்படி அவன் ஃப்ரெண்டு கேட்க, ஆமாண்டா ஐஸ்ல இந்த மாதிரி தான் ஸ்பீடா போகும், சக்கரம் போகாது அப்படின்னு சொல்ல, எது ஐசா? ஆமாண்டா. எது இந்த விண்டர்ல வருமே அந்த ஐசா? ஆமா. இது எதுக்கு விண்டர்ல நடக்குது? இது விண்டர் ஒலிம்பிக் ஸ்போர்ட்ஸ்னு அங்கதான் நடக்கும். சூப்பரு, அப்ப ரைட்டு, என்ன ஆளை விட்டுருப்பா அப்படின்னு அவன் நழுவிட்டான். டேய் உனக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்க, எனக்கெல்லாம் ஐஸ்ன்ற பேரை கேட்டாலே ஜன்னி வந்துடும், நாங்க போய் என்ன பண்றது அப்படின்னு சொல்றான். மச்சான் உன்னால இதை பண்ண முடியும்டா, நம்ம ஊர்லயே சிறந்த புஷ்கா டிரைவர்னா அது நீதான், நீ எத்தனை வாட்டி தள்ளி இருக்க அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரி ஏதாவது டகால்ட்டி பண்ணி கூட்டு போக நினைக்காத, அதெல்லாம் முடியாது, என் கண்ணை பார்த்து எனக்கு உன் உதவி தேவை அப்படின்னு சொன்னாலே போதும், நானே வந்துடுவேன் அப்படின்னு சொல்ல, இவனு சொல்றான், நண்பா எனக்கு உன் உதவி தேவை வரியா அப்படின்னு கேட்க, ஆ நோட்டுவான் அப்படின்னு சொல்லி பக்கோன் ஆயிடுச்சு. சும்மா தானே பாப்பலாம் அப்படியே அங்கிருந்து கிளம்பி அந்த போட்டோல ஹீரோவோட அப்பா பக்கத்துல ஒருத்தர் இருந்தார்ல, அவரை பார்க்க கிளம்புறாங்க. அங்க அவரு ஹார்ஸ் ரைட்ல பெட்டு கட்டி தோத்து போயிட்டோமேன்னு காண்ல அந்த டேபிள் கால உடச்சிட்டு இருந்தாப்ல. அந்த சமயத்துல இவங்க வந்துட்டு, ஐயா ஐயா எங்களுக்கு நீங்க பாப்ஸ்லெட் சொல்லி தரதுக்கான பாக்கியத்தை உங்களுக்கு நாங்க வழங்குறோம், வரீங்களா? அப்ப இவர் கேம்ல இருக்க குச்சி இருக்கும் போது, ஐயோ ரேடியோ உடச்ச மாதிரி நான் மட்டும் வருஷம் ஆகுது, வாங்கிட்டு ஓடி போயிடலாம் அப்படின்னு ஓடி போயிட்டாங்க. அடுத்து மனுஷன் எங்கெங்க போறாரோ அங்கங்கெல்லாம் தலையை காட்டுறாங்க. மனுஷனை கக்கூஸ் கூட போகலையே, அங்கேயும் வந்து தொந்தரவு பண்றாங்க. இவர் எவ்வளவுதான் துரத்தி விட்டாலும் அவங்க எங்கிருந்து போற மாதிரி தெரியல. பாப்ஸ்லெட்டை கத்துக்கிறது ரொம்ப கஷ்டம், அதுக்கு கொஞ்சமாவது பணி வேணும். இங்க சுத்தி பாரு, மொட்டை வெயில் அடிக்குது, அதுவும் இல்லாம இன்னும் 3 மாசம் தான் இருக்கு, அதுக்குள்ள அவங்க ட்ரெயின் பண்றது ரொம்ப கஷ்டம், இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்ல, அவன் வந்து அவரும் அவங்க அப்பாவும் இருக்க போட்டோவை காட்டி, நான் தான் இவரோட பையன் அப்படின்னு சொல்ல, உங்க அப்பா ரொம்ப திறமையான ஆளு, நான் அவரை விட திறமையானவன், 100 மீட்டர் ரேஸ் அவர் 10 செகண்ட்ல முடிச்சா நான் 9.9 செகண்ட்ல முடிச்சிட்டேன், எங்க அப்பாக்குள்ள இருக்கிற திறமை தான் எனக்குள்ளே இருக்கு, எனக்கு கத்துக் கொடுங்க அப்படின்னு சொல்றான். இவருமே அவன் பேசுனதை பார்த்து பையனுக்குள்ள ஏதோ ஒன்று வெறியா ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்றாரு. அடுத்த சீன்ல இதுக்கு ஆள் சேர்க்கிற விதமா ஒரு பிபிடி பிரசன்டேஷன் நடக்குது. இந்த கேம் இப்படிப்பா இப்படிப்பா, இந்த மாதிரிலாம் பண்ணா மூஞ்சி முகர பேந்துரும், இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா முகத்துல நலங்க வைக்காம வருவீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, லைட்டை ஆன் பண்ணா ஒரு பைலையும் காணோம், இல்ல தெரிச்சு ஓடிட்டாங்க. ஸ்டார்டிங் சீன்ல ஒரு முரட்டு மட்டும் வந்தாலே அவன் தான் வந்து சரி நான் சேர்ந்துக்கிறேன், ஆனா நான் யாருக்கும் டீம்மேட் கிடையாது, எனக்கு இந்த ஊரை விட்டு தப்பிச்சு போகணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, அங்கேயே அதே ஸ்டார்டிங் சீன்ல வந்த அந்த பைபிள வரான். அதாவது இவங்க ரெண்டு பேரும் காலை வாரி விட்டான் பாத்தீங்களா, அவன் தான் அங்க வந்து நானும் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இவனை பார்த்து அந்த முரட்டு மட்டும் டேய் ஒன்னால தான்டா, ஒன்னால தான் என் வாழ்க்கை நாசமா போச்சு அப்படின்னு அவன் அடிக்க போறான். ஏய் அவனை அடிச்சு கொண்டு போட்டத, அப்புறம் நம்ம டீமுக்கு 3 பேர் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல, அவங்க 2 பேர்த்தையும் சமாதானப்படுத்திடுறான். அடுத்த நாள் இவங்க பிராக்டிஸ் பண்ண போற அந்த வண்டியை பார்த்தா ஆச்சரியப்பட்டுருவீங்க. ஒவ்வொரு பிளேயருமே பிரிச்சு விட்டு அனுப்புறாப்ல. அந்த முரட்டு மட்டைய நீ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க, ஸோ நீ செகண்ட் மிடில் பிளேயர், நம்ம பயபுலக்கு நீ ரொம்ப ஷார்ப்பா இருக்க, நீ ஃபர்ஸ்ட் மிடில் பிளேயர். அப்புறம் நம்ம ஹீரோட பெஸ்ட் ஃப்ரெண்டை கூப்பிட்டு நீ வந்து நான் தானே டிரைவரு, இல்ல இல்ல நீ பிரேக் மேன், என்னது நான் தாங்க டிரைவரு அப்படி சொல்லி தான் கூட்டு வந்தாங்க. அதெல்லாம் கிடையாது, இதுல டிரைவருக்கு பல விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும், அதுவும் இல்லாம முன்னாடி இருக்கிற 3 பேரோட உசுருக்கு பொறுப்பு இவன் தான், அந்த பொறுப்பு நீ ஏத்துக்கிறியா அப்படின்னு சொன்னதும் போதும் நான் பின் சீட்லேயே உட்காந்து பிரேக் பிடிச்சிக்கிறேன், டிரைவர் யாரானா போடுங்க அப்படின்ட்டான். அந்த சமயத்துல நம்ம பயபுள்ளையோட அப்பா உனக்கு ஒரு நல்ல வேலை பார்த்து வச்சிருக்கேன், இந்த மாச இறுதியில போயிட்டு வந்துரு அப்படின்றாரு. அப்பா நான் ஒலிம்பிக்ஸ் ஜெயிக்கணும், அதெல்லாம் தூக்கி போடு, நான் சொல்றத கேளு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காப்ல. அடுத்த நாள் இவங்களோட ட்ரைனிங்கை காட்டுறாங்க. பாப் ஸ்லெட்ல ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் புஷ் ஸ்லாட். அந்த வண்டியை தள்ளுறது தான் அந்த புஷ் ஸ்லாட். நம்ம பசங்களும் வண்டியை தள்ளுறாங்க தள்ளுறாங்க, அதை தள்ளி தள்ளி பசங்களுக்கு நாக்கு தள்ளி போயிடுச்சு. வண்டியை தள்ளுறதுல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றம் தெரியுது. அதுக்கப்புறமா அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, அது ஒரு வின்டர் ஒலிம்பிக்ஸ்னால எப்பவுமே குளிரா இருக்கும். ஸோ குளிரை தாக்கு பிடிக்கிற மாதிரி இவங்க எல்லாரையுமே ஐஸ்கிரீம் சாப்பிட சொன்னாரு. ஆனா நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டை மட்டும் ஐஸ்கிரீம் பெட்டிக்குள்ளேயே போட்டாரு. வெளியே வந்து அவனுக்கு மீசை உடஞ்சு உடஞ்சு போச்சு. நம்ம தலைவனுக்கும் ஐஸுக்கும் ஆகவே ஆகாது. இவங்க அதே மாதிரி தள்ளிட்டு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு போலீஸ் வண்டியில விட்டாங்க. அவர் வெளியே வந்து வண்டி அடிச்சு போட்டீங்க இல்லைனா ஏட்டையா இவங்க எல்லாருக்கும் லாடம் கட்டு. சார் சார் நாங்க ஒன்றும் பொறுக்கி பசங்க கிடையாது, ஜமைக்கன் பாப்ஸ்லெட்டோட டீம் சார் அப்படின்னு சொல்ல அப்படின்னு கெக்க பக்கன்னு சிரிக்கிறாங்க. பின்னாடி ஓடி வந்த கோச்சு, சூப்பர் கைஸ் 5.6 செகண்ட்ல முடிச்சிருக்கீங்க, வேற லெவல், மறுபடியும் வண்டி எடுத்து எல்லாரும் மேல போங்க, ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்க, சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு சொல்ல அந்த போலீஸ், யோ நீ யாரியா அப்படின்னு கேட்கிறாரு. நான் தான் என்னோட கோச் அப்படின்னு சொல்றான். அந்த கோச் ஜமைக்காவோட ஒலிம்பிக் கமிட்டி பிரசிடென்ட்டை மீட் பண்ண போயிட்டு இவங்களை கனடா கூட்டிட்டு போயிட்டு அந்த ஒலிம்பிக்ல ஜெயிக்க வைக்கணும், அதுக்கு 20,000 கொடுங்க அப்படின்னு கேட்டது. எனக்கு இவங்க மேல நம்பிக்கை கிடையாது, அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இவர் என்ன பண்ணு தெரியாம இருக்க நம்ம ஹீரோ தான் அதெல்லாம் பாத்துக்கலாம் கோச் அப்படின்னு சொல்றான். கட் பண்ணா நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு பாட்டு பாடியே காசு சம்பாதிக்க பாக்குறான். என்ன அவன் பாட்டு பார்த்தா எனக்கு கேட்க முடியல. அத்து அந்த முரட்டு மட்டை எல்லாக்கிட்டையும் ஆம் ரெஸ்லிங் வச்சுக்கின்னு அதுல சம்பாதிக்கலாம்னு பாக்குறான். ஆனா ஒரு பொண்ணு வந்து இவனை தோக்கடிச்சிருது. அத்து ஹீரோவும் ஹீரோவோட ஃப்ரெண்டும் கிசிங் பூத் படத்துல வர மாதிரி முத்தம் கொடுத்து காசு வாங்க பாக்குறாங்க. ஹீரோவோட ஃப்ரெண்டு லைன்ல ஒரு ஆளுமே இல்ல. ஆனா ஹீரோக்கு வருஷ கட்டி நிக்கிறாங்க. நம்ம ஹீரோ முத போன கிஸ் அடிச்சுட்டு ரெண்டாவது போன அதிசயமா பார்க்கும்போது அது அவன் ஆளு ஓரமா உதவாங்க வாடா அப்படின்னு. சரி அந்த கேப்பை பயன்படுத்தி நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு அவன் லைன்ல போய் நிக்க அவன் நேரத்துக்கு ஒரு கிளை வந்து நிக்குது. என்னப்பா தரவா? கடைசியில எவ்வளவு காசு தான் சேர்த்துருக்காங்கன்னு பார்த்தா அது ரொம்பவே கம்மியாகுது. அந்த நேரத்துல நம்ம பயபுல வந்து ஒரு பை நிறைய பணமா கொட்டுறான். எங்க இருந்து அவ்வளவு காசு அப்படின்னு கேட்டா நான் காரை வித்துட்டேன். எதுக்குடா வித்த, இந்த காசுல எங்களுக்கு தேவையில்ல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்னால தானே உங்களால ஒலிம்பிக் போக முடியல, இதுக்கு அது ஈடா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல, சரி அப்பா கேட்டா என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டா, நான் இந்த டீம்ல வந்ததே எங்க அப்பா கிட்ட சொல்லல, சொன்னா மட்டும் எங்க அப்பா கேட்கவா போறாரு அப்படிங்கிறான். அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கனடாக்கு வந்துட்டாங்க. நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு குளிர்ல செத்துருவான் போல, சொற்றுக்கு மேல சொற்றுக்கு மேல சொற்று போட்டு அப்ப எனக்கு குளிர் தாங்கல, எல்லாத்துக்கும் மேல கோணி சாக்கு போட்டு குடுருன்னு ஓடுறான். கோச் அவனோட பழைய ஃப்ரெண்ட்லாம் மீட் பண்ணி என்னடா மச்சான் எப்படி ஆக்கிங்க அப்படின்னு கையிட்ட எவனுமே மதிக்கல. அதுல ஒருத்தன் மட்டும் அவங்ககிட்ட பேச, மச்சான் கொஞ்சம் தனியாக அவங்ககிட்ட ஒன்று பேசி ஆகணும் அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டு எனக்கு ஒரு ஸ்லெட்டு மட்டும் ரெடி பண்ணி தாங்க அப்படிங்கிறான். என்னடா ஸ்லெட் இல்லாம எவ்வளவு தூரம் வந்த, எப்படியோ வந்துட்டேன், என் கையில கொஞ்சம் காசு இருக்குது, இதை வச்சு எப்படியே ரெடி பண்ணி தரா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறான். டேய் நான் உனக்கு பண்ண உதவியெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்ல, சரி ஓகே பிராக்டிஸ் ஸ்லெட் வேணா வாங்கி தரேன், ஆனா இவங்களால ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறியா, இவங்களுக்கு ஒழுங்கா ஐஸ்ல நிக்கவே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்படியே கட் பண்ணா அவன் சொன்ன மாதிரி இங்க யாருக்குமே ஐஸ்ல நிக்க தெரியல, எல்லாரும் உளுந்து வாரிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கோச் வந்து எல்லாரும் வெளியே வாங்க, நம்ம கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றான். பார்த்தா அங்க இருக்கிற பிளேயர்ஸ்லாம் ஐஸ் ஹாக்கிங் பிராக்டிஸ் பண்ண வந்திருக்காங்க. அன்னைக்கு நைட் தான் பாப் ஸ்லெட்டை எப்படி விளையாடணும்னே பாக்குறாங்க. அடுத்த நாள் அவங்க விளையாண்டுட்டு இருந்த வண்டியை பார்த்து சூப்பர் ஆகி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கோச் திரும்பி இந்த பாருங்க நம்மளோட வண்டி அப்படின்னு துணி எடுத்து காட்டுனதும் தகரடப்பா மாதிரி இருக்குது, எல்லா பார்ட்ஸுமே தொட்டோனே கைக்கு வருது. இதுலயா போனோம் அப்படின்னு கேட்க, இதுல தான்ப்பா போனோம் அப்படின்றாரு. பிராக்டிஸ் பண்ணலான்னு இந்த வண்டி எடுத்துட்டு வெளியே வந்தா அங்க இருக்கிற மற்ற பிளேயர்ஸ் இவங்களை பார்த்து கேட்க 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 சிரிக்கிறாங்க. சரி ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி என் ராசி முட்டைக்கு ஒரு முத்தம் தரியா அப்படின்னு நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு கேட்க, அதெல்லாம் முடியாது போ அப்படின்னு மொரட்டு மொட்டை சொல்லிடுறான். மாஸ்டர் எனக்கு அர்ஜென்ட்டா சுச்சு வருது போயிட்டு வரட்டா அப்படின்னு கேட்கறான். வந்துட்டு போய்க்கலாம் அப்படின்ட்டு அமுச்சு வைக்கிறாப்ல. முத முறையா ஸ்லெட்ல போறாங்க. நம்ம ஹீரோட ஃப்ரெண்டுக்கெல்லாம் அள்ளு கிளம்புது. திடீர்னு விட்டுருங்கடா நான் வரமாட்டேன்டா அப்படிங்கிறான். அப்படின்னு பயத்துல கத்திக்கிட்டு இருக்கான். வண்டி ஒரு இடத்துல பயங்கரமா அடி வாங்கி நிக்க
ஹீரோ கேட்கறான், ஏன்டா டேய் இப்போ சுச்சு போறியா? இல்ல தேவையில்லை, பயத்துல அதுவே வந்துருச்சு. அடுத்த நாள் இவங்க மத்தவங்க ஸ்லெட் பண்றதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டுக்கு வயிறு பொழப்பா இருந்திருக்கு. என்னடா அவ்வளோ வச்சிருக்க அப்படின்னு கேட்டா ஹாட் பேக் உடம்பெல்லாம் குளிருது அப்படிங்கிறான். இவங்களும் மத்தவங்கள மாதிரி ட்ரை பண்ண போக புஷ்டாட் ஆரம்பிக்கும் போதே வலிக்கு விழுந்துறானுங்க. அசிங்கமா போகுது, பேப்பர்ல போட்டு நார் அடிச்சிடறாங்க. ஸோ இந்த விஷயம் ஜமைக்காவோட பிரசிடென்ட்டுக்கும் தெரிஞ்சு போச்சு, நம்ம பயபுள்ளியோட அப்பாவுக்கும் தெரிஞ்சு போச்சு. இவங்களை பார்த்து சிரிச்ச அந்த ஸ்விஸ்காரே வந்து என்னப்பா பயமாகுதா அப்படின்னு ஹீரோ கிட்ட கேட்க, எனக்கு எதுக்கு பயம், எனக்கு தான் என் கோச் இருக்காரு அப்படின்னு சொல்றான். அவரே ஃப்ராடு தனம் பண்ணி தான்ப்பா ஜெயிச்சாரு அப்படின்னு அவனை பத்தி பொல்லாத பொல்லாதான் சொல்ல உண்மையை தான் சொல்லி வச்சிருக்கான். நம்ம கோச் ஸ்லெட்டுக்கு முன்னாடி வெடி வச்சு அதை ஸ்பீடை நகர்த்த பார்த்திருக்காப்புல, அதை கண்டுபிடிச்சிட்டாங்க, அதனால அவன் தங்க பக்கத்தையும் புடிங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவரை டேமேஜ் பண்றான். அடுத்த நாளே அவரோட அப்பா அவரோட பிள்ளையாண்டாளுக்கு நீ உடனே கிளம்பி வா அப்படின்னு ஒரு டெலிகிராம்ல மெசேஜ் அனுப்பிச்சிருக்காப்ல. அப்பாவை மதிச்சு போலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கினே இருக்கான். அதுக்கு நம்ம முரட்டு மாட்டேன், இது உன்னோட வாழ்க்கை, நீ தான் யோசிக்கணும் அப்படின்னு தெம்பூட்டி மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கான். எனக்கு யோசிக்கவே முடியல, கடுப்பாகுது அப்படின்னு கிளாஸ் டம்முன்னு வச்சால சரக்கு சிந்திடுச்சு. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஆளுங்க இங்க வரும்போது இவங்களை பார்த்து சிரிச்சாங்கல்ல, அதுல ஒருத்தன் வந்து இதனா உங்க அப்பா விட்டு பாரா தட்டின்னு இருக்க அப்படின்னு சொன்னதும் ஓகே சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். ஆனா இந்த முரட்டு மொட்டை அவனை தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு அந்த கண்ணாடியை பாரு யார் தெரியுதா அப்படின்னு கேட்டிருக்கான். யாரு? நான் தான். இல்ல பயம் தான் தெரியுது, அந்த பயத்தை உழைச்சி என்னன்னு கேள்றான் அவனை அப்படின்னு மோட்டிவேட் பண்ணி வெறியேத்தி விட்டான். அந்த பயபுலையும் விறுவிறுன்னு போயிட்டு அவன் சட்டையை பிடிச்சி என்னடா என்னடா அப்படின்னு கேட்டிருக்கான். அவன் நெஞ்ச பிடிச்சி தள்ளி விட்டான். இதை பார்த்து அந்த முரட்டு மொட்டையும் அவன் மூஞ்சிலே பொக்குன்னு வைக்கிறான். அந்த முரட்டு மொட்டையை அடிக்க அவங்க ஆள்ல இருந்து ஒருத்தன் முன் வர அவனை நம்ம பயபுல அடிச்சிடுறான். ஆனா நம்ம பயபுலையை இன்னொருத்தன் அடிச்சு போட்டுறான். அப்ப நம்ம தலைவன் ஹீரோவோட ஃப்ரெண்டு பாஞ்சு வந்து அடிக்கிறான். இடமே கலவரமாகுது. வேற லெவல்ல வெறித்தனமான சம்பவம் நடக்குது. சண்டையெல்லாம் க்ளோஸ் ஆன அப்புறம் நம்ம கோச் வந்து இவங்க எல்லாம் கொஞ்சம் மண்டை கோளாறான பயலுக்கு மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அங்க இருந்து கூட்டு வந்துட்டாப்ல. ஏன்டா அவங்களை அங்க போட்டி போட சொன்னா இங்க அடிச்சு போட்டி போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு திட்டி தீத்துறாப்ல. திட்டினதுல இவங்களுக்கு ரோசம் வந்துருச்சா இல்லையான்னு தெரியல. அடுத்த நாள் தலைவனை அலாரம் வச்சு எழுப்பி படு பயங்கரமா ஒர்க் அவுட் பண்ணி வெறி ஏத்தி ட்ரைனிங் பண்ணி முடிச்சு தள்ளிடுறானுங்க. அடுத்த நாள் ஒலிம்பிக் செலெக்ஷனுக்கு போட்டி நடக்குது. அதுல 1 நிமிஷம் 2 செகண்ட்குள்ள உள்ள வந்தாகணும், இல்லைன்னா டிஸ்குவாலிஃபை. பசங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஆரம்பமே அடி சதிக்குது. வண்டி சல்லு புல்லு சல்லு புல்லுன்னு புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கு. எப்படியோ அதை விளையாடி முடிச்சிடறானுங்க. நம்ம கோச்சுக்கு தான் லைட்டா பக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. ஏன்னா டயத்துக்குள்ள வந்தாங்களா இல்லையானே தெரியல. கோச் அந்த மானிட்டே வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்க 59 செகண்ட்ஸ்குள்ளே முடிச்சிட்டாங்க. ஒலிம்பிக்ஸுக்கு குவாலிஃபை ஆனதால பசங்களுக்கு சந்தோஷம் தாங்கல. வண்டிக்கு புது பேரே வைக்கிறாங்க சார்லதான்னு. என்னடா கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்ல, இது எங்க அம்மா பேரு அப்படின்னு பயப்புல சொல்றான். சூப்பரா இருப்பா தம்பி அப்படின்னு சமாளிக்கிறாங்க. சரி இப்படி சந்தோஷமா இருக்கும்போது சட்டுன்னு செய்தி வருது, நீங்க டிஸ்குவாலிஃபை அப்படின்னு. அட்டங்கொப்ப மோங்களா என்னடா ஆச்சு? செம்ம காண்டோட நம்ம கோச் வந்து ஆபீஸ்க்குள்ள போறாரு. உங்களுக்கெல்லாம் என்னதான் ஆச்சு, எதுக்கு நான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இன்டர்நேஷனல் விளையாடாத ஆளுங்களா ஒலிம்பிக்ஸ் சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏய் இந்த மேட்ச் வச்சிங்களே அதுவே இன்டர்நேஷனலாயா அப்படின்னு சொன்னா அந்த ரூல்ஸ் எல்லாம் மாறிடுச்சு அப்படின்னு மழுப்புறாங்க. உங்களுக்கு இந்த கருப்பின மக்கள் வந்தா அப்படி என்ன பெட்டக்ஸில் எரியுது, நான் ஒரு தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டேன், அதனால நீங்க என்ன தண்டிக்கலாம், அது ஒரு நியாயம் இருக்குது. பாவம் அந்த அப்பாவி பசங்க என்ன பண்ணுவாங்க, நீங்க எவ்வளவுதான் சிரிச்சு அசிங்கப்படுத்தினாலும் திரும்ப திரும்ப வராங்களே, அவங்க நோகடிக்கிறீங்களா அப்படின்னு கொந்தளிச்சு கத்துறாப்ல. அவங்க போட்டியில கலந்துகிட்டு ஃபர்ஸ்டா வராங்களோ லாஸ்டா வராங்களோ அது பிரச்சனையே இல்ல, அவங்க நாட்டை பிரதிபலிக்கிறதுக்காக வந்திருக்காங்க, அதான ஒலிம்பிக்ஸ் அப்படின்னு போடு போடு போடுறாப்ல.
கோச்சுக்கிட்டு வீட்டுக்கு போனோடனே ஃபோன் வருது, உங்க ஜமைக்கா நாட்டுக்காரங்க டிஸ்குவாலிஃபை கிடையாது அப்படின்னு. மறுபடியும் எல்லாருமே உற்சாகமா போட்டிக்கு தயாராக திடீர்னு ஒரு காலிங் அடிக்குது. யாருன்னு பார்த்தா பயபுள்ளையோட அப்பா. எந்த பேச்சுமே பேசாம வீட்டுக்கு வரியா இல்லையா அப்படிங்கிறாப்ல. அப்பா வர முடியாத, நான் ஒரு ஒலிம்பியன், நான் இங்க இருந்து நம்ம நாட்டை பெருமைப்படுத்த போறேன் அப்படிங்கிறான். முத முறையா அப்பா வந்து பேசியிருக்காங்க. அவங்க அப்பாவும் அங்க இருந்து கிளம்பிட்டாப்ல. அடுத்த நாள் போட்டி நடக்குது. இந்த போட்டி மொத்தம் 3 நாள் நடக்கும். ஜமைக்கா நாட்டுக்காரங்கெல்லாம் டிவிலேயே உத்து உத்து பார்த்துட்டு இருக்காங்க. எல்லா நாட்டுக்காரங்களுமே பயங்கரமா பாப்ஸ்லேட் பண்ணிக்கிட்டு இருக்க. அடுத்ததான் நம்ம ஜமைக்கா நாட்டுக்காரங்க வராங்க. கம்பேரிங் பண்றவங்க எல்லாம் இந்த நாட்டுக்காரங்களாம் சூப்பரா பண்றாங்க, அந்த நாட்டுக்காரங்களாம் செமையா பண்றாங்கன்னு சொல்லிட்டு பனினா என்னன்னே தெரியாத ஒரு ஊர்ல இருந்து வந்திருக்காங்க ஜமைக்கா நாட்டுக்காரங்க அப்படின்னு சொல்லி கலாச்சிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ஹீரோ எல்லாரோட மண்டையிலும் டபா டபா டபான்னு தபையில வச்சுக்கிட்டு இருக்கான். கேட்டா சுவிஸ்காரங்க இப்படி தானே பண்ணாங்க அப்படின்றான். இவங்களும் மேட்ச் ஸ்டார்ட் பண்ண ரொம்ப கொடுமை. புஷ் ஸ்டார்ட்டே ரொம்ப ஸ்லோவா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அதுவும் இல்லாம அங்க இங்க மோதல், ஓவர் கிராஷிங், ஆக மொத்தம் மகா சுதப்பல். ஃபர்ஸ்ட் டே நக்கின்னு போய் ரூமுக்கு வந்த இவங்கள கோச்சு கண்ணா அப்படின்னு கிளிக்கிறாப்ல. என்னடா ஆச்சு, எதுக்குடா பயந்து சாகுறீங்க அப்படின்னு கேக்குறாரு. மறுபடியும் நம்ம ஹீரோ சுவிஸ்காரங்க பண்ண மாதிரி பண்ணலாமா அப்படின்னு கையை தூக்க, உன்னை செருப்பா அடிப்பேன், சுவிஸ்கார பண்றான், யூஎஸ்ஏ பண்றான், அவன் பண்றான், இவன் பண்றான், வரத நாமளாம் யாரு, ஜமைக்கா, நமக்குன்னு ஒரு தனித்துவத்தை உருவாக்குவான் அப்படின்னு சொல்றான் நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு. அடுத்த நாள் நம்ம பசங்களாம் உற்சாகத்தோட குதூகலமா கிளம்பி வராங்க. அவங்கள பார்த்தா கோச்சுக்கே ஆஹா நம்ம பசங்களா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. நேற்று போல் இன்றில்லை மாதிரி புஷ்டாட்ட செம பக்காவா பண்ணிடுறாங்க. சொல்ல போனா சுவிஸ்காரனோட ஸ்பீடா பண்ணிட்டாங்க. ஸ்பீடு அள்ளுது, பசங்க வெல்றாங்க. செம்ம ஸ்பீடா போயிட்டு அன்னைக்கான மேட்ச் அவங்க ஜெயிச்சுட்டாங்க. அன்னைக்கு நைட் ரூம்ல கோச் நாங்க வெளியே போய் சாப்பிட போறோம் வரியா அப்படின்னு நம்ம ஹீரோ கிட்ட கேட்க, இல்ல நான் வரல, ஆனா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், பதில் சொல்றீங்களா அப்படின்னு கேட்கறான். நான் எதுக்கு ஒலிம்பிக்ஸ்ல சீட்டிங் பண்ணேன் அப்படிதானே கேட்க போறேன். ஒரு முறை ஜெயிச்சவனுக்கு திரும்ப திரும்ப ஜெயிக்கணும் தான் தோணும், அதனாலதான் அப்படி பண்ணேன். என்னதான் தங்கப்பதக்கம் வாங்கினாலும் அது எனக்கு பத்தல, அது ஒரு போதை மாதிரி திரும்ப திரும்ப வேணும் தான் கேட்கும்னு சொல்றாரு. அடுத்த நாள் கடைசி போட்டியில நம்ம ஜமைக்கா நாட்டோட பிரசிடென்ட் அங்க வந்து நிக்கிறாப்ல. சொல்ல போனா ஜமைக்கா நாட்டுக்காரங்களுக்கு செம்ம ஃபேன் பேஸ். அதாவது கலாச்சு கம்பேரிங் பண்ணிட்டு இருந்தாங்களே அவங்களோட ஜெர்சியை போட்டுட்டு இருந்தானுங்க. இந்த தடவை மேட்ச் ஆரம்பிக்குது, புஷ்டார் ஸ்பீடா பண்ணிடுறாங்க, எல்லாமே சூப்பர் நடந்துட்டு இருக்கு, செம்ம ஸ்பீடா போயிட்டு இருக்கானுங்க. ஆனா ஒரு விஷயம் தப்பா நடந்துருது. இவங்க வச்சிருந்த ஸ்லெட்டு ரொம்பவே பழசானது, அதனால அதுல இருக்கிற நட்டெல்லாம் ரொம்ப தேய்மானம் ஏற்பட்டு கலண்டு விழுந்துருச்சு. நம்ம பசங்களும் ஸ்லைடை தேய்ச்சிக்கினே கீழே விழுந்துடுறானுங்க. நம்ம ஹீரோ, ஏ யாருக்கு இது அடிபடலையே, யாவனுக்கும் எதுவும் ஆகல. அந்த ஸ்லைடை தோள்பட்டில தூக்கி பினிஷிங் லைனை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. யாரெல்லாம் ஜமைக்கா நாட்டை பார்த்து சிரிச்சானுங்களோ அவங்க எல்லாரும் இவங்க பண்றதை பார்த்து கை தட்டினாங்க. நம்ம பயபுலியோட அப்பா வாங்க வந்து நீ தான் அவனை ஜெயிப்பா அப்படின்னு சேர் பண்ணிட்டு இருக்காரு. எப்படியோ பினிஷிங் லைனை தாண்டிட்டாங்க. ஜமைக்கா நாட்டுக்காரங்க வெற்றிகரமா ஜெயிச்சிட்டாங்க. இவங்க ஃபர்ஸ்ட் டைம் கீழே விழுந்து வரும்போது எந்த பத்திரிக்கை அசிங்கப்படுத்துச்சோ அதே பத்திரிக்கை இப்ப குரூப் போட்டோ நிக்க வச்சு அழகுபடுத்துறாங்க. நம்ம ஜமைக்கா நாட்டோட பிரசிடென்ட் வந்து அவரோட ஆபீஸ்ல இந்த பிரேம மாற்றாரு. அதோட இந்த படத்தை முடிக்கிறானுங்க. அவள் தான் படம் முடிஞ்சு. நான் எக்ஸ்பிளனேஷன் பண்றதுல ஏதாவது தவறு இருந்தா சொல்லுங்க, திருத்திக்கிறேன். அடுத்த படத்துல உங்களை வந்து சந்திக்கிறேன். ஓகே, டாடா, பாய்.